Hi dear SBO family members, sir சொன்ன அனௌன்ஸ்மெண்ட் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. எஜுகெஸ்ட்டில் நமக்கு வந்து ஆஃபரோடு இப்போ நமக்கு அந்த கோர்ஸ் கிடச்சிருக்கு. அது நம்ம இப்போ பை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 7500 பண்ணலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து 15,000 மாறும். அந்த அளவுக்கு பண்ணும்போது நமக்கு வந்து பேமெண்ட் அதிகமாக தான் செலவாகும். அதனால் இப்போவே நம்ம வந்து அதை பை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அது போக இதை ஏன் நாங்கள் பை பண்ணோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிற்கும். இதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்து நம்ம எஸ்பிஓ மூலிமா வரக்கூடிய சர்வீஸை நம்ம பை பண்ணும்போது தான் அந்த கம்பெனியும் வளரும், அங்கேருந்து நமக்கு ஒரு பேமெண்ட்டும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு விஷயம், அவங்க கொடுக்குற சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சர்வீஸ். டிஜிட்டல் மணி ஏர்னிங் ரிலேட்டடாக நம்ம உள்ளே வந்திருக்கோம். அந்த டிஜிட்டலில் நம்ம எப்படியெல்லாம் வந்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நமக்கு வந்து கிளியர் கட்டாக நமக்கு வந்து சொல்லித்தர போகிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிடுறேன், இது இப்போதைக்கு தமிழ் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்குது. அதர் லாங்குவேஜஸ் ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் ஆகும். அதனால் அவங்க இதை பற்றி ட்ரை பண்ண வேணாம். ஒன்லி தமிழ் மெம்பர்ஸ் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் ஒரு விஷயத்தை டிஜிட்டலில் கிளியராக கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிறையா இடம் இருக்கலாம். பட் நம்ம எஸ்பிஓ மூலிமா நம்ம வரும்போது நமக்குமே பெனிஃபிட் உண்டு, நம்ம எஸ்பிஓக்கும் பெனிஃபிட் உண்டு. அது போக இந்த ஒரு அமௌண்ட் வந்து ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டாக நமக்கு வந்து ஆஃபரில் கிடச்சிருக்கு. அதனால் இந்த டைம் நம்ம பை பண்ணும்போது நமக்கு வந்து ஆஃபரில் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம எப்படியெல்லாம் வந்து சர்வே பண்ண போகிறோம், அது யூடியூப்பில் நம்ம எப்படி வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சில விஷயத்தை எல்லாமே சொல்லித் தருவாங்க ஆன்லைன் கோர்ஸாக. அதை நீங்கள் இதிலவே கிளியராக கற்றுக்கலாம். இதுக்கான லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நோட்டீஸ் போர்டில் சார் வந்து கொடுத்துருக்காரு, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். ஜஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து எஸ்பிஓவில் கொடுத்து லாகின் பண்ணியிருப்போம், அதனால் நம்ம வந்து அதை கொடுத்துடலாம். நம்ம லாகின் கொடுத்தோன்னே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து கீழவே பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து காம்போ ஆஃபர் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் எனேபிள் ஆகிருக்கும். அதை ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுமே பார்த்துடலாம். அதில் எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்றதுமே இதை வந்து நீங்கள் பார்த்துடலாம். பிஎன்எஸ் போட்டு இன்ஃபர்மேஷன் கிளியராக கொடுத்துருப்பாங்க. இன்ட்ரோனா டெமோ என்ன எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வரக்கூடிய அந்த 23,999 அப்படின்ற பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வியூ கார்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இதுக்கோட ஒரிஜினல் ப்ரைஸ் போட்டிருப்பாங்க, அது போக கோர்ஸ் ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. நம்ம இதில் சேவ் பண்ணுறது எவ்வளோன்னே போட்டிருக்காங்க. இதில் நம்ம எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்குன்னு ஆட் ஏ கூப்பன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல நம்மளோட கூப்பன் கோடை போட்டோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ரெடியூஸ் ஆகும். அந்த கூப்பன் கோடு என்ன அப்படின்றதையுமே பார்த்துடலாம். நீங்கள் நம்மளோட டாஸ்க் பேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு இமேஜ் வந்து ஷோ ஆகும். அதில் just pay 7500 enjoy course worthable 30,000 அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த கோடு பார்த்தீங்கன்னா யூஸ் கோட் SBODM7500 அப்படின்ற கோடு தான். இந்த கோடை யூஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஆஃபர் எலிஜிபிள் ஆகும். கரெக்டாக அந்த கோடை டைப் பண்ணணும், SBODM7500. நாம் இப்போ இந்த இடத்துல கோடை டைப் பண்ணலாம், SBODM 7500. Okay, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கோடை டைப் பண்ணிட்டோம். அப்ளை கொடுக்குறோம். அப்ளை கொடுத்த பிறகு நமக்கு ப்ரைஸ் எவ்வளோன்னு வருதுன்னு பாருங்கள். நமக்கு டிஸ்கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். நமக்கு டோட்டல் ப்ரைஸுமே எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். 74999.99, அதாவது 7500 ரூபாய் தான் நமக்கு இந்த கோர்ஸ் வரும். இதில் ஜிஎஸ்டி வந்திருக்கு, எஸ்ஜிஎஸ்டியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸ் டு செக் அவுட் அப்படின்றத கிளிக் பண்ணுறோம். அப்படி கிளிக் பண்ணும்போது நமக்கு வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். இதிலே பார்த்தீங்க, I have read and agree user terms and condition அப்படின்றத நீங்கள் கொடுத்துடணும். ஓகே, என்னோடய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணிடுறேன். இந்த இடத்துல I have read agri அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ப்ளேஸ் order கொடுத்துருவாங்க. ப்ளேஸும் கொடுத்துருங்க. இப்போ நமக்கு கீழே வந்து டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. நம்ம பே பண்ணக்கூடிய எந்த மெத்தடில் பே பண்ணுறோம் அப்படிங்கிறதுமே வந்துடும். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாமே ஷோ ஆகுது. அது என்னென்னா ஃபோன்பே கொடுத்துருக்காங்க, பேடிஎம் கொடுத்துருக்காங்க, யூபிஐ மெத்தடில். நம்ம எந்த மெத்தடில் வேணாலும் நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கான
நம்ம course buy பண்ணதுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெயிலே வந்துடும். Thank you for your ஆர்டர்னு சொல்லிட்டு நமக்கான order நம்பர், ப்ரைஸு, அமௌண்ட் எவ்வளோ, டிஸ்கவுண்ட் எவ்வளோ, என்ன மெத்தடில் பே பண்ணணும், என்ன டேட் அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து பை மெயிலே ஸ்க்ரீன்ஷாட்டாக ஷேர் வந்துடும். அதை நம்ம யூஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். அது எப்படின்றத வீடியோ கண்டினியூ பண்ணி வந்து செக் பண்ணலாம். நம்ம போர்ட்டல் பேஜ் ஓப்பன் பண்ணோடனே பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் buymote eduquest அப்படின்ற மூணு இன்ஃபர்மேஷன் நமக்கு இங்கே ஷோ ஆகும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் பை பண்ணுறவங்க star health buymote related buymote eduquest related eduquest. இதில் ஸ்டார் ஹெல்த்தை கிளிக் பண்ணி அப்படின்னா இதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க எஸ்ன்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே எல்லா டீட்டெயில்ஸுமே ஷோ ஆகும். Request a service, download, file 1, file 2, file 3 அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே வரும். கிளியராக படித்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. இதே மாதிரி தான் நெக்ஸ்ட்டு buymote கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இதுக்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இது எஜுகேஷன் ரிலேட்டடாக பார்க்கும்போது இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே எஸ் அப்படின்றத கொடுத்துறோம். என்ன கேட்குறாங்க அப்படின்னா are you sure you understand details of this purchase, if yes you are ready to process அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எஸ்ன்னு கொடுத்துட்டு உள்ளே வந்துடுறோம். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல்
How to register, how to purchase a course, go to website அப்படின்றது எல்லாமே இங்கேவே இருக்குது. நீங்கள் யாரையும் கேட்கவே தேவையில்லை. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு செக் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு கோர்ஸ் வந்து பை பண்ணணும் அப்படின்றதையும் செக் பண்ணிக்கலாம். வெப்சைட் எப்படி பண்ணாலும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒர்க்கை முடிச்சிட்டோம். பேமெண்ட் ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அது எப்படின்றத பார்த்துடலாம். அதே பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸை கிளிக் பண்ணுறோம். எஜுகேஷனை செலக்ட் பண்ணி விட்டுட்டோம், ஏன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த விஷயம். Next upload purchase details. அதுக்கு முன்னாடி ஒரு information, once you are complete the purchase of your recommended service, please click button below, submit your purchase details. Upload கொடுத்துட்டு இந்த இடத்துல எஸ்ன்னு கேட்குது, கிளிக் பண்ணுங்கள். என்ன வருது? உங்களோட name, staff ID, purchase mobile number, purchase mail ID, partners என்ன சர்வீஸ், மூணு சர்வீஸ் நம்மகிட்ட இருக்குது, அதில் எது, order ID, next purchase date. Okay, இது எல்லாத்தையும் கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. பர்ச்சேஸ் ஃபோன் நம்பர் அப்படின்றது என்னவோ அதை கொடுத்துருங்க. பர்ச்சேஸ் மெயில் ஐடி, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் பார்ட்னர் சர்வீஸ், இதில் நீங்கள் buymote பண்ணிங்களா, eduquest பண்ணிங்களா, ஸ்டார் ஹெல்த் பண்ணிங்களான்னு செலக்ட் பண்ணுங்கள். அதை முடிச்சுட்டு கீழே வந்து order ஐடின்னு ஒன்று கம்பல்சரி எதுக்குமே வந்துடும். நீங்கள் eduquest பை பண்ணிங்க அப்படின்னாலும் பை மெயிலில் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண டேட்டை மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தோடனே கீழே வந்து service, mobile number, mail ID, next உங்களோட order நம்பர், order எப்போ கொடுத்தீங்க, ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது எல்லாமே இங்கே வந்திருக்கு. ஆக்ஷன் வந்து டெலிட், எடிட் ரெண்டுமே இருக்குது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கிளியர் கட்டாக பை பண்ணிவிடுங்க. பை பண்ணிட்டு எப்படி அப்லோட் பண்ணணுன்ற வரைக்கும் கிளியராக அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை என்னோடய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எதுக்காக இது ரிலேட்டடாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். 5ஆம் தேதிக்குள்ளே கொஞ்சம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பேமெண்ட் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். இல்லை அப்படின்னா பேமெண்ட் அதிகமாக தான் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.